ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயாமார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய திமஹே தன்னோ மந்த பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களே, சனி வக்கர கதி உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கான சில சூழ்நிலைகள். இந்த மிதுன ராசி என்றாலே குழப்பங்கள் கொஞ்சம் இருந்தாலும் இனிமேல் கொஞ்சம் தெளிவான சூழ்நிலைகள்லாம் வரும். தொழில் மற்றும் உத்தியோக நிலையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. இந்த ஏன்னா இந்த பலன்களை இந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நல்லது. அதே போல் தற்போது இருக்கக்கூடிய கடுமையான சூழல்கள், சில கெட்ட விஷயங்கள்லாம் மாறக்கூடிய சூழ்நிலைகள் மிதுன ராசிக்கு உண்டு. ஏற்கனவே ராசிக்கு ஜென்மத்தில் குரு, தங்களது முயற்சிகள் நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு சில வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாள் இருந்திருக்கக்கூடிய மனசில் இருக்கக்கூடிய வேதனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. சிலருக்கு கடனிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கடனிலிருந்து விடுபட்டு ஓரளவுக்கு கடன் அடைச்சாச்சு, இனிமேல் நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற இருக்கக்கூடியது. வாகனங்களில் அடிக்கடி பயணிக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், எங்கேயாவது போதும் வரணும்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகம், வாகனத்தில் கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். உத்தியோகத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு இக்காலகட்டம் உத்தியோகம் நல்லபடியாக அமையும். பெரியோர்களிடம், வயசில் பெரியோர்களிடம் கொஞ்சம் மரியாதையாகவும் கனிவாகவும் நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு காரியத்திற்காகவும் மற்றவர்களை நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு கஷ்டத்திலையும் யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே சில விஷயங்கள்லாம் நினச்சி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்தெறிஞ்சு பேச மாட்டீங்க. குடும்பத்தில் வயதானவர்கள் இருந்தால் அவர்களுக்கு வைத்திய செலவுகள், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். பத்து ரூபா செலவு பண்ணுற இடத்துல ஐம்பது ரூபா செலவு வரதான் வரும். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தாயகம் திரும்பக்கூடிய, வெளிநாட்டிலிருந்து திரும்பக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. இருந்த வரைக்கும் போதும், சரி பார்த்துக்கலாம், இனிமேல்ட்டு இங்கே வேலை கிடைக்காம திரும்பவர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே வேலை கிடைக்காம திரும்பவர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். லீவுக்கு வந்துட்டு போகிறதுங்கிறது வேறு, வேலை கிடைக்காம வர்றது அப்படிங்கிறது வேறு.
தேவையில்லாத மனக்கவலைகள், அதே போல் செய்யாத தவறுக்கு அவப்பெயர்கள் வாங்குவது போன்ற விஷயங்கள் நடக்கும். ஸோ கவனமாக இருங்க. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்குள் சிறு சிறு மனக்கசப்புக்கள் வந்து விலகக்கூடியதாக இருக்கும். ஈகோ வேண்டாம். மனைவி கணவன் மனைவின்னு ஈகோ வேண்டாம். ஈகோ இல்லாமல் இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கலாம். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக அமையும். புத்திரபாகியம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அலைச்சல் அலைச்சலுடன் கூடிய ஆதாயம் கிடைக்கும், தரக்கூடியதாக இருக்கும். புதிய நட்பு வட்டாரங்கள் அமையும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் ஆர்வம் சிறுக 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 குறையக்கூடும். நல்லா படிச்சுட்டு இருந்தவன் கூட படிக்க மாட்டான். என்ன படி, ஒரு தடவை சொன் பத்து தடவை சொன்னால் ஒரு தடவை கேட்பான் படிக்கிறதுல. ஸோ அந்த படிப்பு அப்படின்னு சொல்லும்போது நிறையா சில சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. சிறு குழந்தைகளை கவனமாக கையாள வேண்டும். பெரியவங்க நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, சிறிய குழந்தைகள் இருக்காங்க. இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அப்படின்னும்போது அந்த குழந்தைகளை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோமா, ஏதோ ஒன்று திறந்து கிடந்தது போய் விழுந்துடுறது, குழந்தை போய் விழுந்துடுறது, தலையில் எதையாவது எடுத்து மாட்டிக்கிறது, கஷ்டப்படும் அந்த குழந்தை, எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துலேருந்து விழுந்துடும் குழந்தை. இதெல்லாம் நம்ம பார்க்குறோமா? வீட்டில் பெரியவங்க நீங்கள் இருக்கீங்கன்னு குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட அடிக்கடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து மறையும். வயிற்று பிரச்சனை சில பேருக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடெல்லாம் தேவை, ரொம்ப கரெக்டாக இருந்துக்கணும். ஸோ இது மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராசி பொறுத்தளவுக்கு, மிதுன ராசி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அடுத்ததாக நீங்கள் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள், அதாவது மிதுன மிதுனம் அப்படின்னு நான் சொல்லும் போதே சொல்கிறேன், எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுடைய சில விஷயங்களை விட்டு கொடுக்காம கரெக்டாக பண்ணுங்க. நீங்கள் உங்கள் ராசிக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன மந்திரம் நீங்கள் சொன்னால் உங்கள் ராசிக்கு நல்லா இருக்கும். ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ, ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ, ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ. இதை நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு அமோகமாக சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் ராசிக்கு வரும். மனக்குழப்பங்கள் நீங்கும், சில கெட்ட விஷயங்கள்லாம் நீங்கும், அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அரசாங்கத்தினால் நல்ல ஒரு நல்ல நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு சவாலாக இருக்கும். சில பேருக்கு வந்து அதிர்ஷ்டம் கிட்ட வர மாதிரி இருந்து தடங்களாகும். எல்லாமே ஓரளவுக்கு போக போக சில விஷயங்கள் சிக்கல்கள்லாம் குறைஞ்சு நல்லா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் கைகூடி வர்றது, சில விஷயங்கள் எல்லாமே. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சனி பகவானுக்கு ஆறு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, ஆறு நல்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் சாற்றி எருமை பாலினால், பசும்பால் எருமைப்பால் இருக்குல்ல, எருமைப்பால் அபிஷேகம் பண்ணினால் ரொம்ப விசேஷமானது. அது மாதிரி நீங்கள் அபிஷேகம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் ஒரு நாள் பண்ணுங்கள். ஏதாவது சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிரசித்தி பெற்ற சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆனந்தவள்ளி சமேத அகத்தீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய தனி தனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பிரார்த்தனை செய்தீர்களானால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். சுபம், வாழ்க வளமுடன்.